ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்கொடி கோதைநாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இந்த வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் இன்னைக்கு வந்து அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். சார், நீங்கள் வந்து என்னமோ பண மனவள கலை நிபுணருங்கிறீங்களே, நீங்கள் எப்படி சார் பணத்தெல்லாம் ஈர்ப்பீங்க? பணத்தை ஈர்க்கிறதுக்கு சின்ன சின்ன விஷயத்த சொல்லுங்கள் சார்னா, நீங்கள் செய்கிற விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். நம்ம பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா பணம் நம்மளை தேடி போகணும்னு இல்லை, நம்மளை தேடி பணம் வர்ற மாதிரி விஷயத்த நம்ம செய்யணும். நம்ம முன்னோர்கள்லாம் பாருங்களேன், நான் சொல்லக்கூடிய விஷயம், முன்னோர்கள்லாம் யாருமே பாக்கெட்டில் அடித்த விஷயத்தை யாருமே வாங்கி சாப்பிட மாட்டாங்க. நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா பக்க ஒரு ஊரில் இருக்கும் ஒரு இடத்துலேருந்து கொண்டு வந்து ஊற்றுவாங்க. அதை வாங்கி குடித்த காலம்லாம் போய் இன்றைக்கி நம்ம எல்லாருமே மாடர்ன் உலகத்தில், அதாவது நம்ம வாங்கி அந்த பாக்கெட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை வாங்கி நம்ம நல்லா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டு எப்போ வேணாலும் நினச்சி நம்ம சாப்பிட்ணுன்னு நினைக்கிறோம். அது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் கடன் வருது சார், நான் எல்லா விஷயமும் பண்ணிட்டேன் சார், எங்கள் வீட்டில் கடன் வருது, இந்த கடனை நான் போக்கணும் சார். கடனை நான் போக்கணும்னா எளிமையான விஷயத்த சொல்லுங்கள் சார். பணத்தை நான் ஈர்க்கணும் இல்லை சார், பணம் என்ன ஈர்க்கணும். அப்போ நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்க, அந்த விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேளுங்க, நான் சொல்லித்தரேன். நம்ம முன்னோர்கள் செஞ்ச விஷயத்த மறந்துடலாம் சார். சும்மா முன்னோர் முன்னோருங்காதீங்க. சும்மா முன்னோர் அன்னைக்கு இருந்தால் அன்றைக்கி நாங்கள் இருக்கல, இன்றைக்கி என்ன பண்ணுறது, அன்றைக்கி முன்னோர் பொழுது போச்சு, இன்றைக்கி எங்களுக்கு பொழுது போகல, செல்ஃபோன் இருந்தால் தான் பொழுது போகும். அதெல்லாம் நான் தப்பே சொல்லலை. ஒரு சில விஷயங்கள் தான். நீங்கள் என்ன சொல்லுவீங்க, அதாவது எங்கள் வீட்டில் மகாலட்சுமி வரும்னா இதில் விளக்கு ஏற்றுனா பெரிய லெவலில் மகாலட்சுமி வரும் சார். நீங்கள் எதில் சார் ஏற்றணும்? நம்ம இன்றைக்கி அந்த விஷயத்தையா செய்யணும் சார். ஒரு காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் நாட்டு மாடு பசுமாடு வளர்த்தாங்க, நாட்டு பசுமாடை வளர்த்தாங்க. நம்ம யாருமே நாட்டு பசுமாடை வளர்க்காம ஜெர்சியை வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். சரி, ஜெர்சியை தான் வளர்க்குறோம், தீர்ந்து போச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டுங்க. அந்த ஜெர்சியை வளர்த்து அந்த பாலையும் சாப்பிட்றதில்ல. எல்லாமே என்ன பண்ணுறோம், இன்றைக்கி நம்ம மாடர்ன் டெக்னாலஜியில் பாக்கெட்டில் பால் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம எல்லாம் வளர்ந்துட்டோம். சார், பாக்கெட்டில் பால் வாங்கி சாப்பிட்றதுக்கு நான் கடலில் வர்றதுக்கு எனக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு நிச்சயமாக கேட்டிங்கன்னா, உண்மையிலே நான் ஒரு சில விஷயங்கள் முந்தானத்து நான் ரொம்ப அதிர்ந்து போன விஷயம். என் மனைவிட்ட கேட்டேன். அதாவது என்ன கேட்குறேன் அப்படின்னா, என் மனைவிட்ட என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஏதுமா இவ்வளோ வருதே உனக்கு அப்படின்னு கேட்கல. நான் என் வீட்டில் வரக்கூடிய பசுமாட்டு பால், அதாவது சாதா மாட்டுப்பால், மாட்டுப்பாலை வாங்கி அந்த பாலை வாங்கி டெய்லி என்ன பண்ணுறாங்கன்னா பாலை காய்ச்சுறாங்க. பாலை காய்ச்சணுன்னே ஒரு பெரிய லெவலில் ஆடை வந்துடுது. அந்த ஆடையை எடுத்து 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 வச்சிடுறாங்க. ஆடையை எடுத்து வச்சதுக்கப்புறம் பாலை வந்து காய்ச்சி உர போடுறாங்க. உர போட்டதுக்கப்புறம் அதுலேயும் கடையிறாங்க, அதில் வெண்ணெய் வருது. ஆடையும் கிடைக்குது, வெண்ணையும் கிடைக்குது. ஆடையும் வெண்ணையும் கிடைச்சதுக்கப்புறம் அது என்ன பண்ணுறாங்கன்னா, நிச்சயமாக அதை அவங்களே காய்ச்சி நெய்யை உருவாக்குறாங்க. ஒரு சாதாரண மாட்டுப்பால் வாங்கி நீங்கள் சாப்பிட்றதுக்கும் இதே நீங்கள் ஒரு பாக்கெட் பால் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு ஆடை கிடைக்குமா? முதல் விஷயம் பாருங்க. அந்த ஆடை கிடைச்சாலும் அதில் வெண்ணெய் கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தை பாருங்க. நம்ம சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு.
நான் சொல்கிற விஷயம் எளிமையான விஷயம். நம்ம நாட்டு மாட்டு பாலை குடித்த ஒரு காலம் போய், ஜெர்சி மாட்டு பாலை குடித்த காலம் போய், இப்போ பவுட்ரு பாக்கெட் பாலை சாப்பிட்ற காலம் வந்துருச்சு. இதுதான் உண்மை நான் சொல்லக்கூடிய பதிவு. ஏன் சார் அப்படின்னா, நெய் வந்து மகாலட்சுமிக்கு சமம். ஒரு பால் கெட்டு போகுது அப்படின்னா, பால் கெட்டு போகுது அப்படின்னா, பால் கெட்டு போகுது அப்படின்னா என்ன ஆகுது? பால் கெட்டு போச்சுன்னா அடுத்தது தயிராகுது. உரம் போட்டால் தயிர் உரையானதுக்கப்புறம் என்ன ஆகுது? மோர் ஆகுது. மோருக்கு அப்புறம் அது கஷ்டப்பட்டு வெண்ணெயாக போகுது. வெண்ணெய் கஷ்டப்பட்டு நெய்யாக கிடைக்கும். அந்த நெய் எந்த காலத்துக்கு சத்தம் கேட்குது? நெய் வந்து பெரிய லெவலில் கிடைக்கும். அப்போ நம்ம வீட்டில் சிம்பிளான விஷயம், விளக்குற சவுண்டு கேட்குது. இப்போ பாருங்க, நான் உண்மையால சொல்கிறேன், இது வந்து நம்ம வீட்டில் காய்ச்சின நெய். இது எப்படி எங்கள் வீட்டில் நெய் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உண்மையாக சொல்கிறேன், ஒரிஜினல் நெய். ஒரு மாட்டுப்பாலில் டெய்லி எங்கள் வீட்டு மாட்டில் பாலில் அழகாக எடுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக செம்ம வாசம். நான் உண்மையாக பேசுகிறேன். இப்போ நெய் வந்து மகாலட்சுமியோட சம்மந்தப்பட்ட ஒரிஜினல் சம்மந்தப்பட்ட விஷயம். நான் உங்களை கஷ்டமே படுத்தலையே. நீங்கள் என்ன சொல்கிறேன், உங்கள் வீட்டில் மாட்டுப்பாலை வாங்குங்க, சாதாரண மாட்டுப்பாலை வாங்குங்க. அந்த மாட்டுப்பாலை வீட்டில் வாங்கி அதை நீங்கள் காய்ச்சினீங்கன்னா அதில் ஒரு என்ன கிடைக்கும்? ஆடை கிடைக்கும். அந்த ஆடையெல்லாம் சேர்த்து வைங்க. அதை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுங்க. அதுக்கப்புறம் மோர் சாப்பிட்றீங்களா? வெயில் நேரத்தில் மோர் சாப்பிடல, அதை கடைஞ்சிங்கன்னா அதில் வெண்ணெய் கிடைக்கும். அதையும் எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை ரெண்டையுமே சேர்ந்ததுக்கப்புறம் நிச்சயமாக அடுப்பில் போட்டு நீங்கள் காய்ச்சிங்கன்னா, முருங்கீரை போட்டு காய்ச்சிங்கன்னா செம்ம வாசம். அப்படியே வீட்டில் பார்த்தா மணக்குது, வீடே மணக்குது. மகாலட்சுமி அப்படின்னா ஒரிஜினலான நெய்க்கு தான் மகாலட்சுமின்னு பேர். அப்போ நம்ம பாக்கெட் பால் வாங்குகிறோம், இல்லை பவுட்ரு பால் வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த விஷயம் நடக்குமானா நிச்சயமாக நடக்காது. அவங்க என்ன பண்ணுறாங்க, கொழுப்பு கிழுப்பு எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. அந்த விஷயம் நடக்காது. நான் சொல்கிற விஷயந்தான், ஒரு சாதாரண மாட்டுப்பால்காரன்ட்ட பால் வாங்குங்க. அது தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் நிச்சயமாக மகாலட்சுமியோட அம்சம் இருக்கும். அப்போ நம்ம நோய்க்கு உண்டான விஷயங்கள் இருக்க, நம்ம அந்த பாலில் கிடைக்கக்கூடிய அனைத்து சத்துக்களும் இருக்கும். இந்த பவுடர் பாலில் அந்த சத்து எல்லாமே இருக்கான்னா அது நிச்சயமாக காய்ச்சி அதை என்ன பண்ணுறாங்க, அது எல்லா விஷயத்தையும் பண்ணிடுவாங்க. அப்போ அதில் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த நெய்க்கே வேலை இல்லாத விஷயம், நெய் தான் மகாலட்சுமி. இந்த நெய் கெட்டு போயிருமா சார்? நிச்சயமாக கெட்டு போகாது. அப்போ எத்தனை தடவை அடித்தாலும் நெய் நெய்யாகவே இருக்கும். அப்போ ஒரு பால் வீணாக போனால் என்ன ஆகுது? பால் மாறிடுச்சுன்னா தயிராக போயிடுது. தயிர் வீணாயிடுச்சுன்னா அதாவது மோராக்கிடலாம். மோர் வீணாயிடுச்சுன்னா அப்படியே நெய் ஆக்கிடலாம். நெய் வீணாய வெண்ணெய் ஆக்கிடலாம். வெண்ணெயை காய்ச்சினிங்கன்னா நெய் ஆக்கிடலாம். எவ்வளோ பெரிய தத்துவத்தை ஒளிய வச்சிருக்கு இந்த பால். இந்த பாலை நம்ம நாட்டு மாட்டு பாலை குடிக்க மாட்டேங்கிறோம். காசு கொடுத்தாலும் வாங்கி குடிக்கிறதுக்கு பயமாக இருக்குது. நம்ம எதாக இருந்தாலும் உடனே பாக்கெட் பாலை வாங்கி அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம பாக்கெட் பாலில் குடிக்கிறது. இப்போ தயிரும் வந்துடுச்சு ஃப்ரிட்ஜில் போட்டு. அப்போ நம்ம எவ்வளோ பெரிய சோம்பேறித்தனமாக போயிட்டோம் பார்த்தீங்களா? அதனால தான் நம்மள்ட்ட இப்போ பணமே வந்து நிற்கிறது இல்லை.
பணம் வரணும்னா உங்கள் வீட்டில் நாட்டு மாட்டு பால் வாங்கி பாலை காய்ச்சி பாருங்கள். இல்லை ஒரு சாதா மாட்டுப்பாலையாவது வாங்கி காய்ச்சுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். உண்மையாக சொல்கிறேன். அப்போ நம்ம பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயம் நெய், பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயம் அந்த பாலில் இருந்தால் தான் நமக்கு பெரிய லெவலில் பணத்தை ஈர்க்க முடியும். அந்த சின்ன விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்காம இன்றைக்கி நம்ம போகிற போக்கில் எல்லாமே, அதாவது பாக்கெட் பாலை தான் யூஸ் பண்ணணும்னு நினச்சோம்னா பாக்கெட் பாலே கிடையாது, எல்லாம் பவுட்ரு பால். இந்த பவுட்ரு பாலை குடிச்சு குடிச்சு மண்டுத்தனமாக போயிடுறோம். உண்மையாக சொல்கிறேன். அப்போ நம்ம சிம்பிளான முறையில், எளிய முறையில் சின்ன விஷயத்தை, அது ஒரு செய்ய சோம்பேறித்தனம் நம்ம நினைக்கக்கூடாது. பாலை காய்ச்சலிங்க, பாலை காய்ச்சல வர ஆடை எடுத்து ஓரமாக ஒரு இடத்துல ஒரு தட்டில் சேர்த்து வச்சு ஒரு கிண்ணியில் சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது கிடைக்கும். நீங்கள் தயிர் ஆக்கிட்டீங்க, அதை மோராக்குறீங்க அப்படின்னா அதை கடைஞ்சிங்கன்னா அதில் வெண்ணெய் கிடைக்கும். ஒரு பெரிய விஷயம், ஒரு பணத்தை இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம் எதுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்குன்னா வெண்ணெயில் வச்சுக்க. பாக்கெட் பால் வாங்கி சாப்பிட்றவங்கலாம் கடன்காரன் தான். உண்மையாக கடனை சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க, அதுதான் உண்மை. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், எனக்கு பாக்கெட் பால் தான் பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு கடனோடு வாழ போறீங்கன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்த, இந்த பாக்கெட் பாலை அறவே மறந்துட்டு நீங்கள் சாதாரணமாக சைக்கிளில் கொண்டு வர பாருங்கள், பால்கார்ட்ட போய் நீங்கள் பால் வாங்குங்க. சாதாரணமாக பால் கொண்டு வர ஆள்கிட்ட பால் வாங்கி காய்ச்சி உரையை போட்டு ஊற்றி பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். ஒரு எளிமையான விஷயத்த, உண்மையான விஷயத்த தகவலை சொல்கிறேன். நீங்கள் நான் என்கிட்ட வசதி இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக நாட்டு மாட்டு பாலை வாங்கி நாட்டு மாடை ஒன்று வளங்க. அதில் உங்கள் வீட்டுக்கு தேவையான 1 லிட்டரோ 2 லிட்டர் பால் தான் வரும். அந்த பாலை காய்ச்சி குடிச்சு பாருங்க, ஆரோக்கியமாக இருப்போம். நம்ம எல்லாம் ஹைப்ரிட் பாலுக்கு பின்னாடி போனதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு பெரிய தோல்வியை கண்டுறோம். எல்லாமே நம்ம கஷ்டத்துக்கு காரணமே எல்லாமே சீக்கிரம் வரணும், சீக்கிரம் கிடைக்கணும், எல்லாமே நமக்கு கிடைக்கிறனால தான் நம்ம கஷ்டப்படுறோம். இதுதான் உண்மையான விஷயம். நான் சொல்கிற பதிவு எளிமையான பதிவு. கேட்டுக்கிட்டா கேளுங்க, இல்லை நான் கேட்க மாட்டேன் சார் அப்படின்னா நான் என்ன பண்ண போகிறேன்? நான் எதுவுமே பண்ண போகிறது இல்லை. நான் சொல்லக்கூடிய விஷயம் நல்ல தகவல் சொல்கிறேன். ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது உங்களுடைய விருப்பம் தான், உண்மையை சொல்கிறேன். அதே மாதிரி பணத்தை இருக்குன்னு சார் அப்படின்னா நிச்சயமாக சொக்கு சார் நடத்தக்கூடிய கிளாஸுக்கு வாங்க, ஒரு பெரிய மாற்றம். அதாவது அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வருது, 21ஆம் தேதியே வந்துடணும், 20ஆம் தேதியே வந்துடணும். 21, 22 சரியான கிளாஸு. நிச்சயமாக சனி ஞாயிறு கிளாஸு வாங்க, வந்து பாருங்கள். 2 நாள் கிளாஸ்லேயே வந்து அட்டன் பண்ணலாம். ஒரு பெரிய மாற்றம். பணத்தை நீங்கள் தேடி போகாமல் பணத்தை உங்களை தேடி வர விஷயத்தை, அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறாரு, வந்து கற்றுக்குங்க. அதே மாதிரி மனச்சல் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224 73 39 124 224. இதெல்லாம் தூக்கமே இல்லை. நைட்டு நேற்று தென்காசியில் கிளம்புனேன். அப்புறம் நேற்று ஒரு திண்டுக்கலுக்கு வந்தேன் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு. அவங்கள அனுப்பிச்சிட்டு அப்புறம் அங்கேருந்து நேராக பொள்ளாச்சி போனேன். பொள்ளாச்சி போய்ட்டு நைட்டு அப்புறம் நாமக்கல் வந்தேன் விடியங்காத்தால. அப்போ தான் இப்போ தான் ஊருக்குள்ளேயே வரேன். இனிமேல் தான் அடுத்த ப்ரோக்ராம் போகணும். அப்போ செம்ம டயர்டு, டயர்னா டயர்டு. ஒரு மனுஷன் தூங்கலைன்னா என்ன ஆகும்னா, என் மூஞ்சியை பாருங்கள், இந்த மூஞ்சியை பார்த்தா தெரியும் தூங்குச்சா தூங்கலையான்னு. உண்மையான விஷயத்தை சொல்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமிடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.